ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனிலிருந்து நம்ம தமிழக மீடியா நபர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ட்விட்டர் பதிவை வெளியிட்டிருக்காரு. அதாவது நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் தினம். அதற்காக நம்ம annamalai அவர்கள் நம்ம தமிழக பத்திரிகையாளர்கள் ஒட்டுமொத்தமாக பத்திரிகையாளர்களை பாராட்டி ஒரு முக்கியமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன பதிவு அப்படிங்கிறத இப்போ நான் படிக்கிறேன். தேசிய பத்திரிகை தினமான இன்று தமிழக ஊடகங்கள் மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் பாஜக சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்கள் சுதந்திரமாகவும் பொறுப்புடனும் செயல்படுவதோடு அதிகாரத்தின் அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் சமூகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு ஒரு அறிவுரையும் வழங்கியிருக்காரு. ஆனா இதை வந்து ஒட்டுமொத்த மீடியாக்கள்ங்கிறதோட தமிழக மீடியாக்கள் annamalai அவர்களுடைய இந்த வாழ்த்துக்களை புரிந்து செயல்பட வேண்டும். ஏன்னா தமிழக மீடியாக்கள் ஆளும் கட்சியான திமுகவிற்கு மிகப்பெரிய ஜால்ராவாக செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு சில டிவி சேனல்கள் நேரடியாகவே திமுகவுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கு. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த நியூஸ் தான் அவங்க வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க. இது போல மீடியாக்கள் வந்து ஒரு கட்சியை சார்ந்து இயங்காமல் நடுநிலையாக மக்களுக்கு எந்தெந்த செய்திகளை கொண்டு சேர்க்க வேண்டுமோ அனைத்து செய்திகளும் கொண்டு சேர்க்க வேண்டும். எதை மறைக்கணும் மறைக்கக்கூடாது அப்படிலாம் இல்லாமல் ஒரு வெளிப்படையாக நடுநிலையாக நம்ம செய்தித்துறை ஊடகங்கள் நம்ம நாட்டுடைய நான்காம் தூண் அப்படின்னு சொல்றக்கூடிய நம்ம ஊடகத்துறை வந்து செயல்பட வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும், எந்த கட்சி சார்ந்தும் செயல்படக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்குமே தனியாக ஒரு டிவி சேனல் இருக்கு. அப்படிங்கிறப்ப நடுநிலையாக இருக்கிற ஊடகங்கள் வந்து எந்த கட்சியிடமும் பணம் வாங்கி கொண்டு செயல்படக்கூடாது. கண்டிப்பாக annamalai அவர்களுடைய இந்த வாழ்த்து வந்து நம்ம தமிழக ஊடகங்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.